அல்லவை தேய அறம் பெருகும் நல்லவை நாடி இனிய சொல்லின் என்ற வள்ளுவரின் வரிகளுக்கேற்ப இன்று கோவை மாநகராட்சி முதியோர் இல்லத்தில் கிறிஸ்டல் கிளப்பை சார்ந்த கண்ணன், இந்திரா கண்ணன் அவர்களுடைய புதல்வி மோனிகா மணிகண்டனுடைய திருமணத்தை முன்னிட்டு இன்று அவர்கள் இந்த காப்பகத்திற்காக காலை உணவு வழங்குகிறார்கள். அவருக்கு, அந்த மணமக்களுக்கு இந்த காப்பகத்தின் சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் உரித்தாக்குகின்றோம். இந்த காப்பகத்தில் பணி வழங்குகின்ற இந்த காலை உணவிற்கு முன்னின்று சென்ற முன்னாள் வட்டார தலைவர்கள் ரமேஷ், ஜெகதீசன், சாரதா மற்றும் சந்திரசேகர், கண்ணன் ஆகியோருக்கும் இதனை முன்னின்று தொடர்ந்து ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிற, உண்மையிலேயே இந்த அரிமா இயக்கத்திலே தொடர்ந்து 365 நாளும் உணவு வழங்குவதற்கு ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்ற சிவிடர் அரிமா சங்கத்தின் தலைவரும் பட்டய தலைவருமான பொன்னம்பலம் முன்னாள் வட்டார தலைவர் அவர்களுக்கு எப்பொழுதுமே இந்த எல்லாம் வல்ல இறைவன் எல்லா வளங்களையும் நலமாக வாழித்தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இந்த காப்பகத்தில் இருக்கின்ற அனைவரும் வளமோடு நலமோடு வாழ வாழ்த்தி இந்த காப்பகத்திற்கு இந்த காலை உணவினை அளிக்கின்றோம். நன்றி, வணக்கம்.